Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வெளியில் நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளர சூப்பர் சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மீதமான மாவை வச்சு சுவையான ஒரு bonda recipe. மழை குளிர் காலங்களில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. வெயில் காலமாக இருந்தால் மட்டும் என்ன, நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடாமையா இருப்போம். எந்த சமயத்துலையும் சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவுனா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவு இல்லை, நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு எந்த பதத்தில் மாவை புளிக்க வச்சுருப்போமோ அதே மாவு தான். தோசை மாவு கிடையாது, இட்லி மாவு. பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும் எந்த அளவு மாவு நல்லா புசு புசுன்னு திக்காக இருக்குது பாருங்கள். இது போல் இருந்தால் தான் இட்லி செய்யறதுக்கு வரும். அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்க மாவை எடுத்துட்டு அதில் நமக்கு தேவையான அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கணும். நான் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் அளவுள்ள மாவு எடுத்தேன். அதுக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுள்ள ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். மாவு ஜவ்வரிசி. சில சமயம் மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா ஜவ்வரிசியோட அளவு கூடுதலாக தேவைப்படும். அதனால ஜவ்வரிசியோட அளவு ரொம்ப கரெக்டாக சொல்ல முடியாது. இந்த போண்டாக்கு நைலான் ஜவ்வரிசி யூஸ் பண்ணக்கூடாது, மாவு ஜவ்வரிசி தான் யூஸ் பண்ணணும். மாவு ஜவ்வரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒன்றரை மணி நேரம் நல்லாவே ஊறட்டும். ஊறின பிறகு எடுத்து கலந்து பார்த்தீங்கன்னா இது போல் மாவில் இருக்க தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு ஜவ்வரிசி நல்லா ஊறி மாவு திக்காக மாறி இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் நமக்கு இருக்கணும். நம்ம எடுத்த மாவு இட்லி மாவுங்கிறதுனால அதில் ஏற்கனவே உப்பு இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த ஜவ்வரிசிக்கு தேவையான அளவு உப்பு கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக பெருங்காயத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் இதில் சேர்த்துடலாம். ஒரு இன்ச்சு நீளமுள்ள இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணியோ இல்லை துருவியோ எடுத்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், நான் மூணு பச்சை மிளகாய் மெல்லிசாக நீள நீளமாக இருந்துச்சு, அதை பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டேன். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையை உருவி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸில் இருக்கிற வெங்காயம் ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்ததுன்னா ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் அதையும் பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு நம்ம இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். அழுத்தி கையில் பிசையக்கூடாது. அப்படி பிசைஞ்சிங்கன்னா வெங்காயத்தில் இருக்க நீர் சத்து வெளியே வந்து மாவு இலகலாக மாறிடும். அதனால் மைல்டாக இதை கலந்து விட்டுக்கோங்க. மாவோட பதம் இது போல் நல்லா திக்காகவே நமக்கு இருக்கணும். முதல்ல மாவில் நீங்கள் ஜவ்வரிசி சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். தண்ணி அதில் அதிகமாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா கூட ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள ஜவ்வரிசி சேர்த்து திரும்பவும் கலந்து வச்சுருங்க. அப்படி வச்சிங்கன்னா இது போல் எல்லாமே ஒரே சமயத்தில் ஊறி அந்த மாவோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக நமக்கு கிடைக்கும். இப்போ நம்மளோட போண்டா மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வச்சு போண்டாக்கள் எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம்.
மாவை கலந்து விட்டுட்டு கையில் எடுத்து பார்க்கும் பொழுது நமக்கு போண்டாக்கள் போட வசதியாக இது போல் இருக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துட்டு அது நல்லா சூடேறட்டும். சூடேறின பிறகு மிதமான தீயில வச்சுட்டு ஒரு மீடியம் சைஸில் நம்ம எந்த அளவு எண்ணெய் சேர்த்துருக்கோன்றதுக்கு ஏற்ற மாதிரி உருண்டைகளை கொஞ்சம் சின்ன சின்னதாகவோ இல்லை பெருசாகவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் அதிக தீ வச்சு பொரிக்காதீங்க. மிதமான தீயில வச்சு பொரிக்கும் பொழுது தான் நல்லா மேலே கரெக்டான ஒரு கோல்டன் கலர்லேயும் உள்ள வரைக்கும் மாவு வெந்தும் சூப்பராக நமக்கு கிடைக்கும். இது போல் நீங்கள் சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு திருப்பி போட வேணாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் கரண்டி வச்சு திருப்பி போட்டிங்கன்னா கரெக்டாக எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமலும் உடஞ்சி போகாமலும் சூப்பராக நமக்கு கிடைக்கும். இந்த போண்டா பார்த்திங்கன்னா சூடாக வெறுமனவே சாப்பிட்றதுக்கே ரொம்ப சுவையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக வடை, போண்டா, பஜ்ஜிக்கெல்லாம் சட்னி வகைகள், சாம்பார் வகைகள்லாம் தொட்டுட்டு சாப்பிடுவீங்க இல்லையா, அதில் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. வெளியில் மொறு மொறுன்னு உள்ளே ரொம்ப சாஃப்டாக லைட்டான புளிப்பு சுவையும் நம்ம சேர்த்த பச்சை மிளகாய் காரமெல்லாம் சேர்ந்து இந்த ஜவ்வரிசி போண்டா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். உங்களில் நிறைய பேர் ஈவினிங் டைமில் இது போல் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். யாரெல்லாம் ஜவ்வரிசி போண்டாவை இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சாப்பிடாதவங்க இதே அளவுகளில் இந்த ஜவ்வரிசி போண்டாவை பக்குவமாக செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.